இப்போ தான் முத முறையாக சூரியன் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி கூட்டுறவுத்துறையை பற்றி ஒரு சின்ன அப்டேட் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா கூட்டுறவுத்துறையில் வந்துட்டு ஜாப் வாங்கணும்னா அவங்க கூட்டுறவுத்துறையில் பயிற்சி கொடுக்குறாங்க. அதுக்கு தமிழ்நாட்டில் ஒரு சில இடத்துல தான் இருக்குது. அந்த இடத்துலலாம் நாங்கள் கூட்டுறவுத்துறையில் பயிற்சி எடுக்கணும். பயிற்சி எடுத்திங்கன்னா அதில் பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் ஜவுளி அப்ரைசர் ஆகணும்னா ஜவுளி அப்ரைசர் ட்ரைனிங் முடிச்சிருக்கணும். கூட்டுறவுத்துறை பேங்க்கில் வேலை செய்யணும்னா அந்த ட்ரைனிங்லாம் முடிச்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கப்படும். அதை பற்றி என்ன எப்படின்னு தெரிஞ்சுப்பீங்க. அது மொதல் அப்டேட்டு. ரெண்டாவது அப்டேட் பார்த்தீங்கன்னா, கூட்டுறவுத்துறையில் ரேஷன் கடையில் பொருள் வாங்குறீங்களா, அது மாதிரி வந்து கூட்டுறவுத்துறையில் இருக்கிற பொருட்கள் எல்லாமே வந்து வாங்குறதுக்கு தமிழ்நாடு அரசு வந்து கோப் பஜார்னு ஒரு ஆன்லைன் ஆப் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கோப் பஜார் ஆப்பில் வந்துட்டு நீங்கள் அதில் உள்ள பொருட்கள் எல்லாம் வாங்கிக்கலாம், ஆன்லைனில் வாங்கிக்கலாம், ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணிக்கலாம். அது ரெண்டாவது அப்டேட்டு. மூணாவது அப்டேட் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அமுதம் அங்காடிகள் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து 100 இடத்துல தமிழ்நாட்டில் இருக்குது. அது கூடிய விரைவில் எல்லா இடத்துக்கும் வர இருக்கும். அந்த அமுதம் அங்காடிகளில் போய்ட்டு நீங்கள் ஃபார்ம் ஆயில் வாங்குறது, இப்போ துவரம் பருப்பு வாங்குறது, அந்த மாதிரி பொருட்கள்லாம் கூட அங்கே கிடைக்கும். அந்த 100 அமுதம் அங்காடிகள் உங்கள் ஏரியாவில் இருந்துச்சுன்னா அங்கே போய்ட்டு கூட நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே கூட்டுறவுத்துறை சம்மந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே அதில் கிடைக்கும். அதில் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ஒரு 3 விதமான அப்டேட்டுக்கு தான் இந்த வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட் மட்டும் பின்பற்ற தகவலுக்கு தொடர்ந்து சூரியன் ஃபாலோ பண்ணுங்கள்.